சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, உன் முயற்சிகள் மீது நீ கொண்ட நம்பிக்கை மட்டும்தான் பின்னாளில் உனக்கு இருக்கும் திறமைகளை அங்கீகரிக்கும், உன்னுடைய வெற்றிகளையும் பெருமைப்படுத்தும். அது போகிறது. எந்த ஒரு செயலை செய்ய போனாலுமே திறமை என்ற ஒன்றை வளர்த்துக்கொள். உன்னிடம் பணம், பொருள் என ஒன்றுமே இல்லாமல் போனாலும் கூட இந்த திறமைகள் மூலம் உன் வாழ்க்கையில் ஜெயித்து விடலாம். வாழ்க்கையை ஆனந்தமாக வாழ்ந்து கொள்ளலாம். வாய்ப்புகள் என்பது எப்பொழுதும் அமைந்து விடுவதில்லை. உனக்கான நல்ல நேரம் வரும் பொழுதோ அல்லது நல்ல சந்தர்ப்பங்கள் அமையும் பொழுதோ அப்படி கிடைத்த நல்ல வாய்ப்புகள் என்று எண்ணி நீ சரியாக பயன்படுத்தி கொண்டு உன் வாழ்க்கையில் முன்னேறிச் செல். பத்து வேலைகளில் ஒரே நேரத்தில் அறிகுறியாக செய்வதை விட ஒரே வேலையை முழுமையாக முழு மனதோடு கருத்தோடும் செய்யலாம் என்று நினை. மாற்றங்கள் என்று ஒன்று இருக்கிறது. உன் வாழ்க்கைக்கு எது தேவை என்பதை அறிந்து அதை நீ மாற்றிக்கொள். ஒரு தவறு நடந்துவிட்டால் அதை உடனே சரி செய்துவிடு. பிறகு தவறே நடக்காமல் பார்த்துக்கொள். வாழ்க்கையில் சிக்கல்களை கண்டு பயப்படாதே. அந்த சிக்கல்களை எதிர்கொள்ளும் போது கூட பல திறமைகள் உனக்கு இருந்து வெளிப்படும். உன் வாழ்க்கை என்றும் மகிழ்ச்சியாக அமையும். omsairam. நன்றி, வணக்கம்.